சிறகடிக்க ஆசை, ரோகிணி உண்மையை மறைத்த மீனா, ஆனால் போட்டு கொடுத்த சாமியார், அதிர்ச்சியில் குடும்பம். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணியோட உண்மை கதை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கடந்த சில வாரமா பரபரப்பாக காத்திருந்த ரசிகர்களுக்கு இந்த வாரம் பெரிய அதிர்ச்சி தான். ஒரு வழியா பல நாளா தேடிக்கிட்டு இருந்த உண்மை மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா அவங்க அதை சொன்னாங்களான்னு பார்த்தா வழக்கம் போல இல்லை. என்ன நடந்தது என்று பார்க்கலாம் வாங்க. முத்துவின் பாட்டி ஊருக்கு தீபாவளி கொண்டாட குடும்பமே போயிருக்கு. அங்க குளக்கரையில ரோகிணி தன்னோட அப்பாவுக்கு திதி கொடுத்துட்டு இருக்கிறதையும் கையும் களவுமா மீனா பார்த்துட்டாங்க. ரோகிணி தான் கல்யாணி, அவ தான் கிறிஷோட அம்மாங்கிறத நீண்ட நாள் ரகசியம் மீனாவுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே மீனா, நீ மட்டும் நல்லா இருந்தா போதும்னு யாரை வேணும்னாலும் ஏமாத்தலாம்னு நினைச்ச பாத்தியா, அதுக்காகவே உன்னை பத்தி வீட்டில் சொல்ல தாண்டி போறேன்னு சொல்லிட்டு மீனா வேகமா வீட்டுக்கு கிளம்புறாங்க. உடனே ரோகிணி மீனாவோட கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ளீஸ் மீனா, என் வாழ்க்கை உயிர் எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், தயவு செய்து இதையெல்லாம் யார்கிட்டையும் சொல்லிடாத மீனான்னு கெஞ்சினாங்க. இதுல கிறிஷும் பக்கத்துல வந்து சொல்லிடாதீங்க ஆன்ட்டின்னு கெஞ்சி கேட்கிறான். ரோகிணியோட கெஞ்சல் பேச்சுக்கெல்லாம் மீனா மனம் இறங்கல. அதனால ரோகிணி இது ஒரு உணர்ச்சி பூர்வமான மிரட்டல் வித்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா ரோகிணி பேசியதை கேட்காததால ரோகிணி கிறிஷை அழைச்சிட்டு வேகமா குளக்கரைக்கு போய் தற்கொலை செஞ்சுக்க போறதா மிரட்டுறாங்க. எல்லார்கிட்டையும் போய் சொல்லு மீனா, இனிமே எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் நான் இருந்த என்ன பிரயோஜனம்? நான் இல்லைன்னா என் பையனுக்கு யார் இருக்கா? அவனை அனாதையா இந்த உலகத்துல நான் விட்டுட்டு போக விரும்பல. நானும் என் பையனும் போய் சேருறோம் என்று தேடிய வாழ்க்கை எனக்கு கிடைக்கலன்னா நான் வாழ்றதே வீணா போச்சுன்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்க. ரோகிணி நானும் என் பையனும் இந்த குளத்துல விழுந்து சாக போறோம்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள குதிக்க போனதும் மீனா பதறி போய் தடுத்து நிறுத்துறாங்க. ரோகிணி இந்த உண்மையெல்லாம் வீட்டுல சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க மீனான்னு கேட்க நீண்ட நேரம் யோசிச்ச மீனா கடைசியா சொல்ல மாட்டேன்னு சொல்லிவிடுகிறார். இதற்கடுத்து இருவரும் கோவிலுக்கு போய் பூஜையில் கலந்துக்கிறாங்க. மீனா கடுமையான வருத்தத்தோட உட்கார்ந்திருக்க அங்க இருந்தவங்க எல்லாம் என்ன ஆச்சுன்னு விசாரிக்கிறாங்க. வழக்கம் போல தியாகத்தின் உச்சத்துக்கே போன மீனா ரோஹிணியின் மிரட்டலுக்கு பயந்து இவ்வளவு பெரிய உண்மையை குடும்பத்துக்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டாங்க. ஆனால் அந்த நேரத்துல அங்கு வந்த சாமியார் பல நாள் பொத்தி வச்ச உண்மை இப்போ உடைஞ்சிடுச்சு என்று சொல்ல குடும்பத்தினருக்கு யாருக்கும் புரியவில்லை. என்ன உடைஞ்சிடுச்சு என்று எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்க இப்போ ஒரு நல்ல பிள்ளைக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு, அந்த உண்மை கரும்புள்ளிக்குள் இருக்கும் சாறு போல என்று டயலாக் பேச அதற்கு ஸ்ருதியும் முத்துவும் அப்போ கரும்பை ஜூஸ் போட்டா சாறு வெளியே வந்துவிடுமே என நக்கல் செய்கின்றனர். அப்போது அண்ணாமலை அவர்களை திட்டிவிட்டு அந்த சாமியாரிடம் இவனை பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரி இருக்கு என்று பழத்தட்டை கொடுத்து இதில் எது வேணுமோ எடுத்துக்கோ என்று சொல்ல அதிலிருந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து மனோஜ் கையில் கொடுத்து நீதான் கையேந்த போற, நீ வச்சுக்கோ என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து போகிறார். இதனால் எல்லோரும் அதிர்ச்சி அடைகின்றனர். ஆனாலும் அண்ணாமலையும் பாட்டியும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம் என்று அங்கிருந்து எல்லோரையும் கூட்டிக் கொண்டு போக மீனாவும் ரோஹிணியும் தனித்தனியா நின்று யோசித்துக் கொண்டிருக்கின்றனர். அடுத்ததாக ரோஹிணியின் அம்மாவும் கிரிஷ் மற்றும் கிரிஷை பார்த்து கொள்ளும் மகேஸ்வரி மூன்று பேரும் ரோட்டில் பேசிக்கொண்டு வருவதை பார்த்த முத்து அவர்களை தங்கள் வீட்டிற்கு சாப்பிட கூட்டிக் கொண்டு போகிறார். இப்படியாக இன்றைய எபிசோடு முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ்.